To Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, வடக்கு திசை வீடு, புதிய வீடு விற்பனைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ இந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் வந்து கொண்டலாம்பட்டி பைபாஸ் வர வழியில் ஸோ வந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு இந்த வீடு தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி, டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான வீடு. இந்த வீட்டோடைய டீட்டெயில்ஸு தெளிவாக சொல்லிடுறோம். அதாவது 1650 சதுரடி லேண்டில் கீழே மேலேயும் 1900 அடி வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. 3 BHK கொண்ட அற்புதமான சூப்பரான வெரி ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இமிடியட்டாக வந்து டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்னு வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் தேடிட்டு இருக்கிற உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களை சென்றடையும். ஸோ அப்போ தான் வந்து இமிடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும்னு நான் சொல்ல வரேன். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த 3 BHK ஹவுஸை உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமிடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கீங்க, வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் இமிடியட்டாக இந்த டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி எந்த ஏரியாவில் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கிற உங்களுடைய கனவு இல்லை உங்களோட ட்ரீம் ஹவுஸை நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே வந்து பை பண்ணிக்கோங்க. அனைத்து வங்கிகளிலும் லோன் வசதி பண்ணி கொடுத்துறோம் நம்மள, எந்த சார்ஜும் இல்லாமல். ஸோ அனைத்து பேங்க்லேயும் உங்களுக்கு லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.